அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் dr Sagul Ramanuja Mugunthan. குழந்தைங்க மட்டும் இல்லாமல் பெரியவங்களுக்கும் கொசு கடிக்கிறதுனால டெங்கு, மலேரியா, சிக்கன்குனியா இது மாதிரி பல்வேறு வகையான வியாதிகள் பரவுது. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். கொசு கடிக்காமல் இருக்கிறதுக்காக நம்ம வந்து கொசு வலை யூஸ் பண்ணுவோம். இல்லைனா வந்து மஸ்கிட்டோ பேட் இருக்கு இல்லையா, அந்த பேட் யூஸ் பண்ணுவோம். லிக்விட் வேப்பரைசர் இருக்குது, காயில் இருக்குது. அதுக்கப்புறம் வெளியில் போகும்போது க்ரீம், லோஷன், ஸ்ப்ரே இது மாதிரி வந்து பல்வேறு வகையான விஷயங்களை நம்ம வந்து ஃபாலோ பண்ணி கொசு கடிக்காமல் வந்து நம்ம குழந்தைங்களை நம்ம பார்த்துக்கிறோம். இந்த வீடியோவில் அதை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஒரு ஒரு மெத்தட்லேயும் இருக்கிற நிறை குறைகளை பற்றி நம்ம டீட்டெயிலாக அனலைஸ் பண்ண போகிறோம். குழந்தைங்களுக்கு எந்த மெத்தட் வந்து பெஸ்ட்டு, எதில் வந்து சைடு எஃபெக்ட் அதிகமாக இருக்குது, உங்கள் குழந்தைக்கு யூஸ் பண்ணும்போது எப்படி வந்து அதை சரியான முறையில் பயன்படுத்தணும், குறிப்பாக வந்து பச்சிளம் குழந்தைகள் வீட்டில் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் எந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணணும், இது மாதிரி கொசு கடிக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய மெத்தட்ஸை பற்றி தான் டீட்டெயிலாக இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து கொசு வலை, mosquito net. கொசு வலையை பொறுத்த வரைக்கும் 2-3 டைப் இருக்குது. ஒன்று வந்து நம்ம ஜன்னல்லலாம் வந்து கொசு வலை வந்து அடித்து வச்சுருப்போம். அதாவது ஃபுல் ஜன்னலில் அந்த பாட்டு மொத்தத்தையும் வந்து நம்ம கவர் பண்ணி வைப்போம். என்ன சொல்ல போனால் டோர்லலாம் கூட வந்து கொசு வலை இருக்குது, அதை யூஸ் பண்ணுற மாதிரியான அந்த மெட்டல் டோர்ஸ்லாம் கூட அவைலபிளாக இருக்குது. சின்ன குழந்தைங்களாம் இருக்காங்க, பிறந்த குழந்தைங்க இருக்காங்கன்னா ஒரு அம்பர்லா மாதிரி இருக்கும், அதை வந்து போட்டு நம்ம குழந்தைய வந்து மூடி வைப்போம். இல்லைனா சில கிரிப்லலாம் பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாகவே வந்து அந்த குழந்தைய உள்ளே வச்சு நம்ம ஒரு ஜிப்பு போடுற மாதிரியான கொசு வலை இருக்கிற மாதிரியான பெட்டெல்லாம் கூட இருக்குது. அதில் வந்து நம்ம குழந்தைய படுக்க வைப்போம். இது மாதிரி நிறைய மெத்தட்ஸ் ஆஃப் அந்த கொசு வலைகள் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கொசு வலையை பொறுத்த வரைக்கும் அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா இதில் எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. உங்கள் ஏரியாவில் வந்து கொசு அதிகமாக இருக்குது அப்படின்னா வீடு ஃபுல்லாகவே வந்து நீங்கள் கொசு வலை அடிக்கிறது வந்து பெஸ்ட்டு. இல்லையா நீங்கள் வந்து படுக்கும்போது அந்த பெட்டை வந்து ஃபுல்லாக பெட்டை சுற்றி மேலெல்லாம் வந்து கொசு வலை போட்டு அந்த கால படத்தெல்லாம் பார்த்துருப்போம் இல்லையா, அது மாதிரி வந்து ஃபுல்லாக கொசு வலை யூஸ் பண்ணுறது நல்லது. கொசு வலை யூஸ் பண்ணும்போது நீங்கள் ரெண்டு விஷயத்தை வந்து பார்த்துக்கணும். ஒன்று வந்து ரொம்ப நாள் யூஸ் பண்ண பண்ண என்ன ஆகும்னா அதில் வந்து ஹோல்ஸ் வர ஆரம்பிச்சிடும். அந்த ஹோல்ஸ் வழியாக ஈஸியாக கொசு உள்ளே வந்துடும். ஸோ அப்பப்போ நீங்கள் வந்து அந்த மாதிரி ஹோல்ஸ் இருக்கான்றதை பார்க்கணும். அது மாதிரி இருக்குன்னா உடனே அதை வந்து பேட்ச் பண்ணி ஒட்டிடணும். ரெண்டாவது விஷயம், நீங்கள் வந்து அந்த கொசுவலை ரொம்ப நாள் யூஸ் பண்ணுறீங்க, முக்கியமாக வந்து இப்போ ஜன்னலெல்லாம் நீங்கள் வந்து கொசுவலை அடித்து வைக்கிறது வந்து நாளடைவில் வந்து அதில் டஸ்ட்டு சேரும். அதை வந்து குழந்தைங்க சுவாசிக்கும் போது குழந்தைங்களுக்கு நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ டஸ்ட்டு சேராமல் பார்த்துக்கணும். அப்பப்போ வந்து நீங்கள் அதை வாஷ் பண்ணணும். ஹோல்ஸ் இருக்கான்றதை நீங்கள் வந்து ரெகுலராக செக் பண்ணணும். இந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கொசுவலை தான் வந்து நம்பர் 1, அதாவது best method to prevent mosquito bite. Okay, அடுத்தது வந்து மஸ்கிட்டோ பேட்டு. நிறைய வீடுகளில் இது மாதிரி வந்து கொசு பேட் இருக்கும். ரீசார்ஜ் பண்ணி வச்சுட்டு நம்ம இப்போ எங்கேயாச்சும் நம்ம உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறோம் அப்படின்னா இதை ஆன் பண்ணிவிட்டு ஃபுல்லாக டப்பு டப்பு டப்புன்னு அடிச்சுட்டே இருப்போம். அது வந்து நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பிரச்சனை இருக்குது. ஒன்று வந்து அடிக்கடி நீங்கள் வந்து இதை சார்ஜ் பண்ண வேண்டியது இருக்கும். இல்லை பேட்டரி ஆப்ரேட்டர்னால் நீங்கள் வந்து பேட்டரி வந்து மாற்றிக்கிட்டே இருக்கணும். ரெண்டாவது, குழந்தைங்க இப்போ இது உள்ளே இருக்கிற அந்த பார்ட்டில் சம்டைம்ஸ் வந்து கை வைக்கும்போது சம்டைம்ஸ் ரொம்ப ரேராக வந்து ஷாக் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஷாக் அடிக்கும்போது இப்போ விரலை வச்சு தொடுறாங்கன்னா விரலோட நுனியில் வந்து புண்ணு வந்துடும். இதை வந்து நீங்கள் கரெக்டாக வந்து கொஞ்சம் மானிட்டர் பண்ணணும். மூணாவதாக வந்து காயில் அண்ட் ஸ்டிக்ஸு. இப்போ வந்து ஊதுபத்தி மாதிரியான வந்து பார்த்திங்கன்னா கொசு விரட்டுற அந்த ஊதுபத்தி இருக்கும். அதை நீங்கள் பற்ற வச்சுட்டிங்கன்னா அதில் இருக்கிற புகை வந்து சுற்றி இருக்கிற கொசு வந்து கண்ட்ரோல் பண்ணும். இல்லைனா வந்து அந்த காயில் இருக்கு இல்லையா, அந்த காயிலை கூட நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க. அதிலே வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர்லேயும் இருக்கும், க்ரீன் கலரில் வந்து ஆர்கானிக் இயற்கை முறையில் இருக்கிற மெட்டீரியலால் ஆனதுன்னு சொல்லிலாம் வந்து விளம்பரப்படுத்துவாங்க. ஆனால் வந்து கொசு காயில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த, அதாவது கெமிக்கல் இருக்கக்கூடியது யூஸ் பண்ணாலும் சரி, இல்லை நேச்சுரல் மெட்டீரியல் இருக்கக்கூடிய அந்த க்ரீன் கலர் காயில் யூஸ் பண்ணாலும், இல்லைனா வந்து வத்தி மாதிரி ஊதுபத்தி மாதிரி இருக்கிறத யூஸ் பண்ணாலும் அது வந்து குழந்தைங்களுக்கு சேஃப் கிடையாது. ஏன்னா அதுலேருந்து வரக்கூடிய புகை வந்து ஆல்ரெடி குழந்தைங்களுக்கு வந்து சப்போஸ் வீசிங் இருக்குது, ஆஸ்மா மாதிரியான பிரச்சனைகள் இருக்குன்னா அவங்களுக்கு அந்த வீசிங்கை அதிகம் பண்ணுறதுக்கூடிய ஒரு ரிஸ்க் இருக்குது. சப்போஸ் அந்த பிரச்சனையே இல்லைன்னா கூட ரொம்ப நாளைக்கு வந்து அந்த புகை வந்து குழந்தைங்களுக்கு எக்ஸ்போஸ் ஆகிட்டே இருக்கும்போது பிற்காலத்தில் குழந்தைங்களுக்கு வந்து வீசிங் மாதிரியான பிரச்சனைகள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. ஸோ காயில் அண்ட் ஸ்டிக்ஸ் வந்து யூஸ் பண்ணவே கூடாது. அட் எனி காஸ்ட் வந்து நீங்கள் அதை வந்து யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்கள். முக்கியமாக குழந்தைங்க இருக்கக்கூடிய வீடுகளில் யூஸ் பண்ணாதீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது மாதிரி இருக்கக்கூடிய லிக்விட் வேப்பரைசர், இது பெரும்பாலான வீடுகளில் நம்ம யூஸ் பண்ணுவோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளூரித்தின், ஃபெர்மெத்ரின் அது மாதிரி நிறைய கெமிக்கல்ஸ் எல்லாம் இருக்கும். விலங்குகளில் செஞ்ச ஆராய்ச்சிகள் படி இதிலிருந்து வரக்கூடிய அந்த சின்ன சின்ன கண்ணுக்கு தெரியாத அந்த புகையினால் வந்து மனிதர்களுக்கு எந்த விதமான தீங்கும் இல்லை அப்படின்னு தான் வந்து நிறைய ஆராய்ச்சி முடிவுகள் இருக்குது. ஸோ இது வந்து ரிலேட்டிவ்லி நம்ம சேஃப்னு தான் சொல்லலாம். நீங்கள் வந்து குழந்தைங்க இருக்கக்கூடிய வீடுகள்லேயே நீங்கள் தாராளமாக அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் 3 மாதத்துக்கு கீழே இருக்கிற குழந்தைங்க இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா, ரூமில் வந்து இப்போ நீங்கள் சப்போஸ் அந்த ரூமில் வந்து குழந்தைய படுக்க வைக்க போகிறீங்க அப்படின்னா ஒரு 15 மினிட்ஸ் முன்னாடியே வந்து ரூமோட ஜன்னல் கதவு எல்லாமே மூடிட்டு இதை வந்து ஆன் பண்ணி விட்டுருங்க. ஆன் பண்ணிவிட்டு அந்த ரூம் ஃபுல்லாக வந்து அந்த இதோட அந்த வேப்பரைசர் வந்து ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகி அங்கே இருக்கிற கொசுவெல்லாம் கண்ட்ரோல் பண்ணதுக்கப்புறமா அதை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா குழந்தைய ரூமுக்குள்ளே கொண்டு போகணும். குழந்தை ரூமுக்குள்ளே இருக்கும்போது இதை வந்து ஆன் பண்ணி வைக்கக்கூடாது. ஸோ இது யூஸ் பண்ணும்போது அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. கடைசியாக வந்து இது மாதிரி க்ரீம்ஸ் இருக்குது. நீங்கள் குழந்தைய வந்து வெளியில் போகும்போது, வெளியிலலாம் விளையாட போகும்போது உடம்புல வந்து தேய்ச்சிட்டு வெளியில் போனாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஃபுல் டைம் வந்து அந்த ப்ரொடெக்ஷன் கொடுக்கும். இப்போது இந்த மெத்தட்ஸ்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ mosquito net வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிக்ஸ்டு ஏரியா தான். இப்போ நீங்கள் அந்த ரூமில் வந்து mosquito net போட்டிங்கன்னா அந்த ரூமில் கொசு கடிக்காமல் இருக்கும். அந்த மாதிரி இந்த காயில் யூஸ் பண்ணுறது, ஸ்டிக் யூஸ் பண்ணுறது, வேப்பரைசர், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அது எங்கே இருக்கோ அந்த இடத்துல கொசு வந்து கண்ட்ரோல் பண்ணும். ஆனால் அந்த க்ரீமை பொறுத்த வரைக்கும் க்ரீமாகவும் இருக்குது, ஸ்ப்ரே இருக்குது, லோஷன், இது மாதிரி நிறைய ஃபார்மேட்டில் அவைலபிளாக இருக்குது. அதை வந்து நீங்கள் குழந்தைக்கு அப்ளை பண்ணீங்க அப்படின்னா குழந்தை எங்கெல்லாம் போகிறாங்களோ அந்த இடம் ஃபுல்லாகவே அவங்க வந்து ப்ரொடெக்ஷன் கொடுக்கும். அதாவது குழந்தைய சுற்றி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பபுள் மாதிரி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்களேன். வெளியில் போகிறாங்க, வெளியில் விளையாட போகிறாங்க, இப்போ பார்க்குக்கெலாம் போகிறாங்க, அங்கே வந்து நிறைய கொசுலாம் இருக்குது அப்படின்னா குழந்தைங்க வீட்டிலேருந்து வெளியில் போகிறதுக்கு முன்னாடி அவங்களோட எக்ஸ்போஸ்டு பார்ட்ஸ், அதாவது இப்போ வந்து இப்போ ட்ரெஸ் போட்டிருக்காங்கன்னா, இப்போ ஆஃப் ஹேண்ட் போட்டிருக்காங்கன்னா மிச்சம் இருக்கிற அந்த கையில் மட்டும் ஃபுல்லாக அப்ளை பண்ணணும். அது மாதிரி காலில் அப்ளை பண்ணணும். எக்காரணம் கொண்டும் முகத்தில் அப்ளை பண்ணக்கூடாது, கண்ணுக்கு பக்கத்தில், வாய்க்கு பக்கத்துலலாம் அப்ளை பண்ணக்கூடாது. கையில் அப்ளை பண்ணும்போதும் கையோட அந்த மணிக்கட்டு வரைக்கும் தான் அப்ளை பண்ணணும், இந்த இடத்துல அப்ளை பண்ணக்கூடாது. இங்கே நீங்கள் தேய்ச்சி விட்டீங்கன்னா சப்போஸ் ஆக்சிடென்டலாக குழந்தை வந்து வாயில் விரல வைக்கிறாங்க இல்லை கை வைக்கிறாங்க அப்படின்னா அது வந்து வாய் வழியாக குழந்தையோட வயிற்றுக்கு போகிறதுக்கான ரிஸ்க் இருக்குது. ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் வரைக்கும் அந்த க்ரீம் வந்து குழந்தைய வந்து ப்ரொடெக்ட் பண்ணும். அந்த 5 மணி நேரத்துக்கு கொசு வந்து கடிக்காமல் பார்த்துக்கும். பட் லாங் டேர்மாக இப்போ காலையில் அப்ளை பண்ணால் சாயந்தரம் வரைக்கும் அது வேலை செய்யும் அப்படிலாம் எதிர்பார்க்காதீங்க. அதே மாதிரி அந்த க்ரீம் வந்து 6 மாதத்துக்கு கீழே இருக்கிற குழந்தைங்களுக்கு அப்ளை பண்ணக்கூடாது. ஏன்னா வந்து அவங்களோட தோல் வந்து ரொம்ப வந்து மெலிசாக இருக்கும். சம்டைம்ஸ் வந்து அந்த தோல் வழியாக அப்சார்ப் ஆகிறதுக்கு கூட ரிஸ்க் இருக்குது. ஸோ அதனால் 3 மாதத்துக்கு கீழே கண்டிப்பாக அப்ளை பண்ணக்கூடாது. பட் என்னோடய ஒப்பீனியன், நீங்கள் 6 மாதம் வரைக்குமே நீங்கள் அப்ளை பண்ணாமல் இருக்கிறது நல்லது. ஸோ 6 மாதத்துக்கு கீழே இருக்கிற குழந்தைங்கள நீங்கள் கண்டிப்பாக வெளியில் கூப்பிட்டு போகணும் அப்படின்னா, ரொம்ப சின்ன குழந்தைங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு சின்ன பெட்டு வரும், அதில் வந்து ஃபுல்லாக அந்த கொசு வலை மூடி இருக்கும் இல்லையா, அதில் நீங்கள் கூட்டிகிட்டு போகலாம், தூக்கிட்டு போகலாம். கொஞ்சம் பெரிய குழந்தைங்களா இருக்காங்க, 3-4 மாதம் குழந்தைங்களா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஃபுல்லாக அந்த ஷர்ட்டு ஃபுல் பேண்ட்டு மாதிரி போட்டுட்டு காலில் சாக்ஸு, கையில் க்ளவுஸு, கேப் அதெல்லாம் போட்டு முடிஞ்ச வரைக்கும் ஃபுல்லாக கவர் பண்ணி வெளியில் கூட்டு போகிறது நல்லது. அந்த க்ரீம் இல்லை ஸ்ப்ரே, லோஷன் இது மாதிரியான விஷயங்களை நீங்கள் வந்து குழந்தையோட உடம்புல தேய்க்கும் போது சப்போஸ் வந்து தேய்ச்ச இடத்துல ரெட் ஆகுது, அலர்ஜி மாதிரி இருக்குது அப்படின்னா உடனே வந்து அது தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிடணும். வாஷ் பண்ணிவிட்டு தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் பக்கத்தில் இருக்கிற டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்கள். பட் திரும்பவும் திரும்பவும் அந்த க்ரீம் வந்து ரீயூஸ் பண்ணக்கூடாது. ஸோ ஃபைனலாக என்னோடய ஒப்பீனியன், வீட்டுக்குள்ளே வந்து கொசு கடிக்காமல் பார்த்துக்கிறதுக்கு நீங்கள் கொசு வலையை யூஸ் பண்ணலாம், அதுதான் வந்து பெஸ்ட் ஆப்ஷன். வீட்டுக்கு வெளியில் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா க்ரீம், ஸ்ப்ரே, லோஷன் அது மாதிரி மேலே அப்ளை பண்ணக்கூடிய விஷயங்களை ஃபாலோ பண்ணலாம். ஆனால் அதுவும் 6 மாதத்தை விட அதிகமாக இருக்கிற குழந்தைங்களுக்கு, 6 மாதத்தில் இருக்கிற கீழே அது கம்மியாக இருக்கிற குழந்தைங்களை வந்து ஃபுல்லாக கவர் பண்ணி கூட்டு போகிறது தான் எப்பயுமே நல்லது. ரெண்டாவது ஆப்ஷன் லிக்விட் வேப்பரைசர் யூஸ் பண்ணலாம். பட் அதுவும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 3 மாதத்துக்கு கீழே இருக்கிற குழந்தைங்கள இருக்காங்கன்னா ரூமில் போட்டுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறம் தான் குழந்தைய வந்து வீட்டுக்குள்ளே கூட்டு போகணும். மற்றபடி இந்த காயில் ஸ்டிக்ஸ்லாம் வந்து எப்பயுமே யூஸ் பண்ணவே கூடாது. Mosquito bat okay, optional, but நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். பட் பெருசாக வந்து அதனால் எந்த எஃபெக்ட்டும் இருக்காது. அது என்னோட ஒப்பீனியன். ஸோ இந்த வீடியோவில் குழந்தைங்களை கொசுக்கடியிலேருந்து காப்பாற்றுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுற மெத்தட்ஸை பற்றி டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இதை தவிர வேறு ஏதாச்சும் சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க, அதுக்கு நான் ஆன்சர் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.